Hey guys, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PF அக்கௌண்ட்லேருந்து எப்படி வந்து அமௌண்ட் கிளைம் பண்ணுறது அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு உங்களுக்கு மொபைல் இல்லைன்னா லேப்டாப் இருந்தாலே போதும், வித் இன்டர்நெட் கனெக்ஷனோட. நான் இந்த வீடியோவை டெமோ பார்த்தீங்கன்னா மொபைலில் தான் எடுத்திருக்கேன். ஸோ மொபைல் எப்படி பண்ணுறது அப்படின்றத நீங்கள் சேம் ப்ரொசீஜர் லேப்டாப்லேயும் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் மொபைலில் இருக்கிற ஏதாவது ஒரு ப்ரௌசரை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச்சிங் ஆப்ஷனில் EPFO அப்படின்றத டைப் பண்ணி சர்ச் பண்ணிக்கோங்க. இதில் வர ஃபஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இன்டர்ஃபேஸ் வரும். இதில் ஆன்லைன் கிளைம் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதில் நீங்கள் டெஸ்க்டாப் சைட் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை எனபிள் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் UAN number வந்து என்ட்ரு பண்ணணும், ப்ளஸ் பாஸ்வேர்டை என்ட்ரு பண்ணிடுங்க. ஸோ பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணிவிட்டு சைன்இன் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா OTP கேட்கும். ஸோ அந்த UAN number பார்த்தீங்கன்னா எந்த மொபைல் நம்பரில் ரிஜிஸ்டர் ஆகிருக்கோ அந்த நம்பருக்கு ஒரு OTP போகும். அந்த OTPயை இந்த OTP இடத்துல என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துக்கோங்க. PF அக்கௌண்ட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணாமல் ஒரு 2-3 மந்த்ஸ் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி நியூ பாஸ்வேர்ட் சேஞ்ச் பண்ண சொல்லி கேட்கும். ஸோ நம்ம நியூ பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணி சேஞ்ச் பண்ணிடலாம். நியூ பாஸ்வேர்டு எப்பயும் என்ட்ரு பண்ணும்போது ஒரு லெட்டர் பார்த்திங்கன்னா கேப்ஸில் இருக்கிற மாதிரியும், ப்ளஸ் நம்பர்ஸ் ஆட் ஆகிருக்கணும், ப்ளஸ் ஸ்பெஷல் கேரக்டரும் ஆடில் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி 3 விஷயங்களும் இருந்தால் தான் பாஸ்வேர்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்.
கரெக்டான நியூ பாஸ்வேர்டை என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு டிக் பாக்ஸ் இருக்கும். அதை டிக் பண்ணிவிட்டு கெட் ஆதார் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ரிசீவ் ஆன ஓடிபியை நெக்ஸ்ட்டு பேஜில் இந்த ஓடிபி என்ட்ரு பண்ணிக்கோங்க இந்த இடத்துல. நெக்ஸ்ட்டு சேஞ்ச் பாஸ்வேர்டு அப்படின்னு கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பேஜ் பார்த்திங்கன்னா ரீடைரக்ட் ஆகும். அப்படி ஆகலைன்னா நம்ம ரிட்டன் வந்து கிளிக் here to login அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி ரிட்டன் நம்ம லாகின் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டைம் பண்ண மாதிரி சேம் ப்ரொசீஜர் தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட UAN நம்பரும் ப்ளஸ் இப்போ நியூவாக க்ரியேட் பண்ண பாஸ்வேர்டும் என்டர் பண்ணி சைன்இன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓடிபி ரிசீவ் ஆகும். இந்த ஓடிபி இதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஓடிபி என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தோம்னா நெக்ஸ்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஓப்பன் ஆகிடும் அக்கௌண்ட்டு. ஸோ இதான் நம்மளோட PF அக்கௌண்ட்டோட ஹோம் பேஜ். சேம் பேஜில் கொஞ்சம் ஜூம் இன் பண்ணி லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. த்ரீ டாட் ஆப்ஷன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நம்ம கிளிக் பண்ணிக்குவோம். கிளிக் பண்ணிங்கன்னா இதில் ஆன்லைன் சர்வீஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த சர்வீஸ் ஆன்லைன் சர்வீஸ் அப்படின்றத நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளைம் ஃபார்ம் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பரை என்ட்ரு பண்ணி வெரிஃபை பண்ணணும். எந்த நம்பர் வந்து PFக்கு கொடுத்துருக்கீங்களோ, அதாவது பேங்க் அக்கௌண்ட் நம்பர் எந்த நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த நம்பரை இதில் என்ட்ரு பண்ணி வெரிஃபை கொடுக்கணும். இப்போ நம்ம இதில் பேங்க் அக்கௌண்ட்டை என்ட்ரு பண்ணி வெரிஃபை கொடுக்கலாம்.
வெரிஃபை கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 செகண்ட்ஸ் ப்ராசஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு எஸ் நோ அப்படின்ற ஆப்ஷன் பாப்பப் வரும், அதில் எஸ் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே ப்ளூ கலரில் கிளைம் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு ஃபஸ்ட்டு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா PF அட்வான்ஸ் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எந்த கம்பெனி, அதாவது நீங்கள் 2-3 கம்பெனியில் ஆல்ரெடி இருந்தீங்கன்னா அது ஷோ ஆகும். இப்போ கரண்ட்டாக எந்த கம்பெனியில் இருக்கீங்களோ அந்த கம்பெனியோட அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன ரீசன்னால் பேமெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்ட்டு கேட்பாங்க. ஸோ மேக்ஸிமம் இல்னஸ் தான் எல்லாமே செலக்ட் பண்ணிப்பாங்க, அதே கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு எவ்வளோ அமௌண்ட் வந்து நீங்கள் கிளைம் பண்ண போகிறீங்களோ அந்த அமௌண்ட்டை வந்து இதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. சேம் அந்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட பேலன்ஸ் இருக்கணும். இந்த அமௌண்ட்டை விட அதிகமாக பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டை விட எக்ஸ்ட்ரா நீங்கள் போட்டுறாதீங்க, கிளைம் ஆகாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயோட அட்ரஸ், உங்களோட அட்ரஸ் டீட்டெயிலாம் கேட்டிருப்பாங்க, அதெல்லாம் என்ட்ரு பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ் எல்லாம் என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா கெட் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க ப்ளூ கலரில். அதை கிளிக் பண்ணி ஓடிபி இதில் என்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம சப்மிட் கொடுத்துக்குவோம். சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு 2 செகண்ட் இந்த மாதிரி லோட் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் சப்மிட் பண்ண ப்ராசஸை பார்த்தீங்கன்னா பிடிஎஃபாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் டவுன்லோட் பண்ணி காட்டுறேன். இந்த ஒரு பிடிஎஃப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளைம் பண்ணதுக்கான ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையாலுமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கலாம். ஸோ வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பற்றின ஏதாச்சும் கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு முக்கியமான வீடியோவில் சந்திப்போம். பாய்.